பாரிஸ், எப்படி சும்மா இருக்கீங்களா?
இல்லை சார்.
எத்தனை நாள் இந்த கடை திறந்து
இப்போ அங்கால செஞ்ச ஒரு பதினஞ்சு நாள் மூ மூடி கிடந்த இஞ்சால மாதிரி இருக்கும்.
மூடி கிடந்துன்னு? ஆ, பரவாயில்ல, யாருமெல்லாம் பரவாயில்லையா?
நேற்று நேற்று தான் திறந்து. அல்ஹம்துலில்லாஹ்.
இல்லை, வடையெல்லாம் சாப்பிட்றீங்கண்ணே
இவரது பெயர் வந்துக்கிட்டு பாரிஸ். இவர் ஏறாவூரை வசிப்பிடமாக கொண்டவர். ஏறாவூரில் உள்ள அனைவருக்குமே தெரியும் இவரை பற்றி. மிக அண்மையில் வந்துக்கிட்டு ஒரு கிட்னி ஃபெயிலியராகவும் இருந்தவர். இப்போது அந்த நோயிலிருந்து ஓரளவுக்கு விடுபட்டிருக்கார். இவர் என்னடான்னு சொன்னால், ஒரு தொழிலொன்றை நான் ஆரம்பிக்கணும், உருவாக்கணும், யாரிடம் போய் கை நீட்டக்கூடாது, யாரிடம் போய் கெஞ்சக்கூடாது, நம்மளை பார்த்து யாரும் ஏசக்கூடாது, நம்மளை பார்த்து யாரும் சீண்டி சொல்லக்கூடாது என்ற அந்த நோக்கத்தோடு இவர் அந்த வைராக்கியத்தோடு ஒரு தொழிலொன்றை உருவாக்கியிருக்கார். அதுதான் இந்த வடக்கடை. இந்த வடக்கடை வந்துட்டு எவ்விடத்தை அமைஞ்சிருக்குன்னு சொன்னால், ஏறாவூர் அலிகார் கிரவுண்டுக்கு அருகாமையில் தான், அதாவது சதாம் ஹுசேன் போகிற வழியில தான் இவர் அந்த வடக்கடையை திறந்திருக்காரு. அதோடு சேர்த்து காவாட்டியும் விற்காரு. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இவர வடையும் சாப்பிட்டு காவாட்டியையும் நீங்கள் குடிச்சிட்டு செல்லலாம். ஆனால் மிகவும் டேஸ்ட்டாக சமைக்கார். நான் அறிந்த வகையில் ஆரோக்கியமாக இருக்கக்குள்ளே இவர் ஒரு துடுதுடுப்பான ஒரு இளைஞராக நான் கண்டிருக்கேன். மிகவும் வறிய குடும்பத்தில் ஒரு பிறந்த ஒரு நபர் இவர். ரொம்ப கஷ்டமான ஒரு ஒருவராகவும் நான் இவரை பார்த்துருக்கேன். அதே நேரத்தில் இவர் வந்துட்டு வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கும்போது கூட ரொம்ப கவலைப்பட்டு கண்ணீர் வடித்ததையும் நான் பார்த்துருக்கேன். அந்த அது அது அதை அடுத்து தான் இவர் வந்துட்டு ஒரு தொழிலொன்றை நான் உருவாக்கணும், தொழிலொன்று செய்யணுன்ற அந்த நோக்கத்தோடு தான் இந்த வடகடையை திறந்திருக்கார். எனவே தான் நீங்களும் வடை வாங்குவதாக இருந்தால் இவர் இடத்துக்கு வந்து வடையும் வாங்கி செல்லுங்க. இவர் தொழிலுக்கும் ஒரு உறுதுணையாக இருப்பீங்க என்ற நம்பிக்கையில தான் இந்த வீடியோ மூலமாக உங்கள் மத்தியில் நான் இவரை தொழிலை கொண்டு வந்திருக்கின்றேன்.
சார்? என்ன மாதிரி சார் வேறு வடையெல்லாம் என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்குன்னு சார்?
வடையெல்லாம் டெஸ்ட்டாக இருக்கு.
காவாட்டியெல்லாம் வச்சிருக்காரு சார்.
ஓ, காவடியெல்லாம் டெஸ்ட்டாக தான் இருக்கு.
காவாட்டி நூறுரூவா வச்சிருக்காரு சார். ஏன்னா மற்ற இடத்துல வந்துக்கிட்டு காவாட்டி டபுள் பார்க்குறோன்னு கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் இவர் நூறுரூவாய் கொடுக்குறாரு சார் காவாட்டி. நல்ல பிள்ளை சார். ஆனால் ரொம்ப காலமாக கஷ்டப்பட்ட ஒரு ஒருவராக தான் நான் கண்டிருக்கேன் சார் இவர்.
கஷ்டப்பட்டானவர், அந்த விசேட சேவையுடையானவர் தானே.
ஆ செய்ய முடியாது
அப்போ அவருக்கு நாம் அவரை சொல்ல ஊக்கப்படுத்துறதுக்கு நான் மத்தாக்கள்கிட்டையும் இவருடைய இந்த இனிப்பு பொருட்கள் வேறு உணவு பண்டங்களை பற்றி சொல்லணும் சொல்லணும் சரிதானே?
ஊக்கப்படுத்து. ஓமோ நாம சொல்லணும் நிச்சயமா. ஓ
இவர் மற்ற ஆக்களை போல விசேட செய்வனுடைய ஆளாக இருந்தாலும் மற்ற ஆக்கள் நம்ம கை நீட்டாமல் கை நீட்டாமல் இவர் இவர் சொந்தமாக தொழில் செய்கிறாருன்னா அப்படிப்பட்ட ஆக்களை நாம்
ம் கை நீட்டாம அந்த மாஷால்லா உண்மை. ஓ ஓ ஓ ஓ ஓ சொல்லிச்சா உண்மை. ஓ ஓ நாம உண்மையிலே ஊக்கப்படுத்தணும், நிச்சயமாக ஊக்கப்படுத்தணும், மேம்படுத்தணும்.
ஊக்கப்படுத்தணும். அவங்களோட தொழிலை மேம்படுத்துறதுக்கு
ஏன்டா அவர் அவர் முயற்சியால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த இடத்துல அவராகவே ஒரு கடையை வந்து ஏற்படுத்தி அந்த அதாவது சார் இவர் வந்துட்டு அந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு ஆள் சார். ஏண்டா அவர் வந்துட்டு நல்ல உண்மையிலேயே அந்த நல்ல கட்டிக்காரப்படியே இருந்தவர் ஏற்கனவே. பிறகு அவருக்கு வந்துக்கிட்டு சோமில்லாத பிறகு சார் வீட்டோட முடங்கி இருந்தவர். பின்ன அவர் பாப்பாவும் கிட்டத்தில் எத்தனை வருஷம் பாப்பா மோசம் போய்? ஆ மூணு வருஷம். அதுக்கு பிறகு சார் இனி இவர் வாப்பாட உதவி இல்லை தானே சார். இவர் எப்படியோ ஒரு தொழில் ஒன்று செய்யணுன்றோடு சொல்லி இவர் வந்துட்டு ஒரு தொழிலை வந்துக்கிட்டு ஏற்படுத்தியிருக்காரு. ஆகவே நாமளும் இவருக்கு கொஞ்சம் ஹெல்ப்போட பண்ணணும் என்ன சார்? நிச்சயம்
நல்பணம் நல்ல உள்ள நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இவருக்கு உதவி செய்ய முன் வரணும்.
முன் வரணும் முன் வரணும். அடுத்து நீங்கள் உங்களுக்கு வடை தேவையில்லாட்டியும் வடை வாங்குறவங்ககிட்ட இடத்தை சொல்லியாவது இவர் தொழிலை ஊக்கப்படுத்துவோம்,
ஓ ஓ இவருக்கு ஓ இவரை இவரை வியாபாரத்தை மேம்படுத்த வைக்கணும்.
மேம்படுத்தணும் நிச்சயமா. Okay sir, thanks sir.
ஆ சரி.
எத்தனை நாள் இந்த வடை கடை திறந்து?
இது ரெண்டு நாள் ஆகுது.
ரெண்டு நாளா தானே. நேற்று நீங்கள் அந்த சைடில் செஞ்ச நீங்கள்?
அந்த சைடில் செஞ்சு பெஞ்சால மாறினேன். அங்கே கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
ஆ ஆ சரி. இப்போ யா ஆ பிரச்சனை இல்லைண்ணே.
இப்போ அல்ஹம்துலில்லாஹ். ஓ
ஆ நான் வடை உங்களோட வடையை சாப்பிட்டு பார்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. கொஞ்சம் சோம்பு இல்லாமல் தானே இருந்தேன் நீங்கண்ணே.
ஓ சோம்னா இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இல்லை ஓகே
இப்போ எப்படி? நல்ல மேனே. ஆ வாழ்க்கை பரவாயில்லையா? இப்போ செலவெல்லாம் பிரச்சனை இல்லையா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இதை இதெல்லாம் இப்போ அந்த வடை கடை திறந்தது ஒரு அளவுக்கு.
ஓ ஓரளவு பிரச்சனை.
ஆ ஆ சரி. நம்மளோட பாரிஸ் தம்பி வடைக்கடை திறந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா வடைக்கடை மட்டும் இல்லை, வடை மட்டும் இல்லை, காவாட்டி எல்லாம் வச்சிருக்காரு. ஒரு டீ வந்துக்கிட்டு நூறுரூவாயாம். இந்த இடத்துல வந்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு இந்த இடம் வந்துக்கிட்டு அலிகார் கிரவுண்டுக்கு அருகாமையில் சதாவுசனுக்கு போகிற வழியில தான் இவர் அந்த வடைக்கடையை திறந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்ட ஒரு நபர் தான் இவர். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏற்கனவே அந்த வாழ்க்கையில் ரொம்ப அதாவது கஷ்டப்பட்டு இருந்தவர் இப்போ ஒரு வடக்கடையை திறந்திருக்காரு. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பல தொழிலை வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக வடக்கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இவர வடையும் நீங்கள் வாங்கி இவருக்கான அந்த தொழிலுக்குரிய முயற்சியை நீங்களும் கை கொடுத்து உதவுமாறு மிகவும் தாழ்மையாகவும் வேண்டுகிறேன். இவர் அந்த வடக்கடை திறந்து நல்ல டேஸ்ட்டாக செய்கிறார், நல்ல நீட்டாகவும் இருக்க இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆகவே நீங்களும் வந்து இந்த இடத்துக்கு வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் வேறு வடையை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் வீட்டுக்கு வாங்கி சொல்லலாம்.